எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் ரசிக பெருமக்கள், பத்திரிகை நண்பர்கள், அப்புறம் முக்கியமாக கோவையில் இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். லாஸ்ட் வீக் எங்கள் படம் Blue Star வந்து 25th release ஆகி ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் ரொம்ப நல்ல ஒரு வரவேற்பு வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கோயம்புத்தூரில் ஆரம்பித்து நாங்கள் ஒவ்வொரு ஊராக போய் எல்லா ரசிக பெருமக்களை பார்க்கலான்னு சொல்லி நாங்களாம் கிளம்பி வந்திருக்கோம். கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது ரிசப்ஷன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் எல்லாருக்குமே இவ்வளோ ஒரு அழகான ஒரு சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்து படத்துக்கு இவ்வளோ நல்ல ஒரு இது பண்ணியிருக்கீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Blue Star வந்து எங்கள் எல்லாரோட கெரியரில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படம். ஸோ இதுக்கு வந்து இவ்வளோ ஒரு ஆதரவு கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இல்லை, சாந்தனு சொன்ன மாதிரி தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு படம் ஃபஸ்ட் வீக்லேருந்து செகண்ட் வீக் போகும்போது ஒரு 200+ ஸ்க்ரீன்ஸை ரீட்டைன் பண்ணுதுன்னா அது நல்ல வரவேற்பு பெற்றிருக்குன்னு தான் அர்த்தம். மல்டிப்ளெக்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ், இன்னும் பிஎன்சி சென்டர்ஸில் இந்த படம் இன்னும் நல்லா ஈக்குவலாக பண்ணிகிட்ருக்கு. ஸோ இது எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய ஒரு பிரேக்குன்னு சொல்லலாம், இல்லை பெரிய ஒரு பெருமைப்படுற மாதிரி ஒரு படம்னு சொல்லலாம். எல்லாத்தையும் மீறி மக்களுக்கு எது பிடிக்குதோ அதுதான் எங்களுக்கு சந்தோஷம் தரும். ஸோ இப்போ நாங்கள் மத்தியானம் ஷோவை போய் பார்த்தோம். அவங்களோட ரியாக்ஷன், அவங்க கொடுத்த வரவேற்பெலாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னும் நாளைக்கு திருப்பூர் போகிறோம். இன்றைக்கி கோயம்புத்தூர் வந்திருக்கோம். மோஸ்ட்லி என் படம் எல்லாமே கோயம்புத்தூர் நான் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணுவேன் தேட்டர்ஸு. இதுவும் வந்திருக்கேன். போர் தொழில், சபாநாயகன், அப்புறம் இது Blue Star, இது எல்லாருக்குமே நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு கோயம்புத்தூரில். ஸோ மக்களுக்கு நன்றி.
நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. பட் இன்னைக்கு தியேட்டரை தேடி ரெண்டாவது வாரமா எல்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இது படம் பண்ணது வந்து ப்ரிடாமினெட்லி தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை மைண்டில் வச்சு தான். நீங்கள் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பார்த்தாலும் சரி, சவுண்டு விஷுவலாகவும் சரி. ஸோ இந்த படம் வந்து தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு. அதை தியேட்டருக்கெலாம் வந்து மக்கள் பார்க்குறாங்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா ஒரு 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 கொரோனாக்கு அப்புறம் தியேட்டர்ஸ் மக்கள் வரதில்லை அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னோட போர்த்தொழிலும் சரி, சபாநாயகனும் சரி, இப்போது ப்ளூ ஸ்டாரும் சரி, எல்லாருக்குமே மக்கள் தியேட்டர் வந்து பார்க்குறாங்க. அந்த படத்தை வந்து ஒரு பெரிய ஒரு படமாக மாற்றுறாங்க. ஸோ இதெல்லாமே வேர்ட் ஆஃப் மவுத் வந்து ரொம்ப முக்கியமாயிடுச்சு. இப்போது எனக்கு தெரிஞ்ச மக்கள் ரிவ்யூஸு இதெல்லாம் தாண்டி வேர்ட் ஆஃப் மவுத் எப்படி இருக்குன்னு பொறுத்து தான் படத்தோட ஃபேட் அமைதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ப்ளூ ஸ்டாருக்கு ஒரு நல்ல வேர்ட் ஆஃப் மவுத் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஸோ மக்கள் ரெண்டாவது வாரமும் நிறைய பேர் வர்றது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
இதுல கதையும் முக்கியமான காரணமா இருக்கு.
கதை தான் எப்பயுமே எல்லா படத்துக்குமே கதை தான் காரணம். நம்ம ஆக்டர்ஸ்லாம் வந்து அதை வந்து ஆம்ப்ளிஃபை பண்ணலாம், அதை வந்து இன்னும் பெருசாக்கலாமே தவிர ஒரு பில்டிங்க்கு ஃபவுண்டேஷன் மாதிரி கதை தான் எல்லா ஈவன் பிக்கஸ்ட்டு சூப்பர் ஸ்டார் இந்த நாட்டில் இருந்தாலுமே ஒரு படம் ஜெயிக்குதுன்னா அது கதை தான் காரணமாக இருக்கும். அதை நம்ம வந்து எவ்வளோ பெருசாக்கிறோம் தான் ஆக்டர்ஸு, டெக்னீஷியன்ஸ் எல்லாமே. பட் கதை தான் ஃபவுண்டேஷனு. இந்த படத்துலையும் கதை வந்து ரொம்ப அழகாக எழுதப்பட்ட கதை.
நீங்கள் எல்லாருமே ஒரு சிறப்பான தோற்றத்தில் அந்த படத்தை வச்சிருக்கீங்க. அதில் ஆடியன்ஸோட ரிவ்யூ எப்படி இருக்கு? உங்கள் ஃபேன்ஸோட ரிவ்யூஸ் அதெல்லாம் என்ன சொல்கிறாங்க?
சூப்பராக இருக்குது. எனக்கு முந்தைய படத்தில் இல்லாத ரிவ்யூஸ்லாம் இந்த படத்தில் எனக்கு கிடச்சிது. பர்ஃபார்மன்ஸ் வைஸும் எனக்கு புதுசான ஆடியன்ஸ் கிடச்ச மாதிரி எனக்கு இருக்குது. சாந்தனு, பிருத்வி, கீர்த்தி எல்லாருக்குமே, அசோக், எனக்குமே எல்லாத்துக்குமே இது ஒரு பெரிய ஒரு பிரேக்காக இருக்குது இந்த படம்.
முக்கியமாக எல்லாருக்குமே வந்து இந்த நாலு எல்லா கதாபாத்திரமும், அதாவது ரஞ்சித், ராஜேஷ், சாம், ஆனந்தி இதெல்லாம் தாண்டி இருக்கிற எல்லா கதாபாத்திரங்களும் வந்து ரொம்ப லைவாக எழுதப்பட்டிருக்கு. அண்ட் அதை வந்து மக்கள் ரொம்ப நல்லா ரிலேட் பண்ணிக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுது. நாங்கள் மக்களை போய் ஒரு இடத்துல போய் மீட் பண்ணுறப்போ எங்களுக்கு தெரிஞ்சது, நிறைய சோஷியல் மீடியாவில் வர ஃபீட்பேக் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே ரொம்ப ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சது. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் கோவிட் முடிஞ்சோடனே கொஞ்சம் ஒரு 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 சின்ன ஃபேஸ் இருந்துச்சு, எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி ஓடிடியில் மட்டும் பார்க்கலான்னு. பட் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு திருப்பி ஆடியன்ஸ் எல்லாம் தியேட்டருக்கு வந்து ஒரு சினிமாவை செலிப்ரேட் பண்ண திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தோணுது. அண்ட் அதுக்கு எக்ஸாம்பிளாக பார்த்தா இப்போ லாஸ்ட் இயர்லேருந்து வந்த நிறைய சின்ன படங்களுக்கும் தியேட்டருக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வந்து இப்போ ப்ளூ ஸ்டாருக்கும் அந்த மாதிரி தியேட்டருக்கு வரப்போ வந்து இது இன்னும் அடுத்தடுத்து வர நிறைய சின்ன படங்கள், நல்ல கதையோட வர படங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்.
ஸோ இந்த படத்தோட வெற்றி விழால ரஞ்சித் என்ன பேசினாருன்னா, இந்த மாதிரியான படங்களுக்கு வந்து அதிகமான தடைகள் வருது அப்படின்னு சொல்லி, இந்த படத்துக்கும் தடை இருந்தது, அதெல்லாம் நீக்கி இந்த படம் வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல கதைகள் வர படங்களுக்கு இந்த மாதிரி தடைகள் வரும்போது அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த மாதிரியான திரைப்படங்கள்லாம்?
இல்லைங்க, கதை நல்ல என்றைக்குமே நல்ல விஷயத்துக்கு வந்து ஒரு ஒரு தடை ஒன்று வரதான் செய்யும். அது ஒன்று ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னா அதுக்கு 1008 தடை ஒன்று வரும். பட் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி வந்து ஒரு பக்கம் சாயலாக இருக்குது சில அரசியல் அப்படின்னா. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ப்ளூ ஸ்டார்லேயும் சரி, இல்லை ரஞ்சித்னாவும் அவரோட பொதுவாக அவரோட என்ன அரசியல் இங்கே சொல்ல வராங்க அப்படின்னா, இங்கே எல்லாமே வந்து நிறைய ஒன் சைடடாக போயிட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு சமமான ஒரு விஷயத்தை தான் வந்து அவங்க கேட்குறாங்க. அதை தான் ப்ளூ ஸ்டார்லேயே சொல்லியிருக்கோம். இப்போ நீங்கள் ராஜேஷ் கதாபாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இனிஷியலாக ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கும். பட் அந்த நெகட்டிவ் ஷேடில் இருக்கானா அது வந்து காரணம் அவன் இல்லை. அவன் வந்து இந்த சொசைட்டி அவனை எப்படி வளர்த்துதோ, இந்த சொசைட்டி அவனை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கோ அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் அந்த ராஜேஷ்ங்கிற கதாபாத்திரம். ஆனால் அதே அந்த ராஜேஷ் கதாபாத்திரம் கதையில மாறுறப்போ, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கிறப்போ, இந்த சொசைட்டில இந்த மாதிரி 1008 ராஜேஷ் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் நல்லா இருக்குங்கிறத நாங்கள் கதையில காமிச்சிருக்கோம். ஸோ கடைசியில் at end of film வந்து அசோக் சொல்ற மாதிரி தான், இந்த வானத்துக்கு கீழே வந்து மரங்கள், மிருகங்கள், மனிதர்கள் எல்லாருமே வந்து சமம் தான். யாரும் யாருக்கு மேல இல்லை, யாரும் யாருக்கு கீழே இல்லை. ஸோ இந்த கதையில வந்து ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா வந்து அந்த தவறான ஒரு நோக்கத்தில் இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு மண்டையில தட்டி சொல்ற மாதிரி ஒரு விஷயம் தான் இது. எல்லாருமே எல்லாருக்கும் சமம் தான், யாரும் யாருக்கும் மேல இல்லை, யாரும் யாரும் கீழே இல்லை. ஸோ நல்ல விஷயம் சொல்ல வரப்போ என்றைக்குமே நிறைய தடைகள் வரதான் செய்யும். பட் அதை தாண்டி இன்னைக்கு இந்த படத்துக்கு வந்து யார் என்ன சொன்னாலும் மக்கள் வந்து உள்ள வந்து ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ அதுலேயே தெரியுது, இதுல வந்து இந்த வர கருத்தை வந்து மக்கள் ரொம்ப அழகாக ஏற்றுக்கிட்டாங்க. இதுல வர கருத்து ரொம்ப நியாயமா இருக்குங்கிறது இந்த படத்தோட வெற்றியில வந்து எல்லாருமே புரிஞ்சுக்க முடியுது.